வாக்கர்த்தா விவசம்முக வாக்கர்த்தா பதிபக்தே ஜகத பிரிதன வந்தே பார்வதி பரமீஸ்வரவு எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகாசமேத மேத பெருமாளுடைய திருவடிகளை வழங்கி பர்வதவர்தனி அம்பாசனேத ராமீஸ்வர ராமநாத பெருமாளுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நிலமிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய உடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாவுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய இந்த அன்பு பக்தர்களே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசிப்பலன் சொல்லும் போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்றோம் எல்லாருமே தெரிஞ்சது ஆதித்தியாதி நக கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நிலம் நீர் நெருப்பு மழை பெய்கிறது வெயில் அடிக்கிறது அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்கிறோம் இது எல்லாமே புத்தாண்டி அடிப்படையாக கொண்டது சித்ரா வைகாசி ஆணி அப்படி அப்போ இங்கிலீஷ் வருஷம் இங்கிலீஷ் காலன்றங்கிறது உலக பொதுமுறை ஆனால் நம்ம பூமிக்கு எது ஒத்துவிடும் நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும் எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம் அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு பேர் விஸ்வாபிசு வருடம்னு அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு புறப்பட்டு சித்திர ஒன்று இந்த சித்திர ஒன்று புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம் அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநெல்லாறு சனி பயிற்சி வாக்கியபுடி சனி பயிற்சி டிசம்பர் மாசத்துல வருது கார்த்திகை மாசத்துல வருது அதே போல ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி மூன்று பயிற்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்கணும் பொதுவாகவே இந்த மூன்று திரதங்களும் இந்த மூன்று பயிற்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியம் ஏன்னா சனி பயிற்சி முக்கியம் சனி பயிற்சியை பொறுத்தவரையிலும் யாரா இருக்கலாம் கும்பத்துக்கு பாதசனியா இருக்கு அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி மேஷத்துக்கு சனி ஆரம்பம் கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருது ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம் அதே போல கன்னிக்கு கண்டக சனி ஆரம்பம் முச்சகம் ரிலீஸ் ஆயிட்டாங்க தனுசுக்கு அர்தாஷ்டம சனி ஆரம்பம் அதோடு மட்டுமல்ல சனியுடைய பார்வை படுகின்ற இடம் ரிஷபத்துக்கு சனி பார்க்க போறாரு அதே போல கண்ணிய சனி பார்க்க போறாரு தனுசை சனி பார்க்க போறாரு அப்போ இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கண்ணியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார் அதே போல குரு பகவான் மிதுனத்தில் இருக்க போறார் அப்போ இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி நிறைய மாற்றங்கள் அரசியல் மாற்றங்கள் அரசியல்ல அரசாங்க சனீராக தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள் குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள் அல்ல ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் பெரிய பேசுகிறோம் கம்பீரமாக நடந்துக்கிறோம் அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துப்பறோம் எல்லாமே தைரியம் இருக்கு அதிகாரம் இருக்கு வீரம் இருக்கு எல்லாமே ஓகே தான் ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும் கிரகை கிரகம் வேலசிக்கும்ங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது நாம் சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் எப்படிலாம் நடந்துக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இந்த ஆதிசியாதி நவகிரகங்கள் குறிப்பா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள் சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர் சனின்னு சொல்லிட்டாலே அடிமை அடிமை கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க தான் உங்களுக்கு எதிரியா அர்த்தம் உண்மையா இல்லையா அதே போல உங்கள்கிட்ட கை கண்டி சரிங்க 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 அப்படின்னா அவளை நம்ப கூடாதுன்னு அர்த்தம் அவன் தான் ஏதோ துருசா அவங்கள்ட்ட ஆசைப்படுறான அர்த்தம் அப்போ அதே போல் அரசியல் தலைவர்களாக நீங்கள் இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் பெரிய தொழிலதிபர்களாக மல்டி ஒரு பெரிய பிஸ்னஸ் ஒரு ஐம்பது கோடி இன்னூறு கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்ட்ரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் இப்போ உடம்பு நம்ம பார்த்தீங்கனாக்கா கோயம்புத்தூர் சைடில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு ஒரு மிஷினரியே போட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு சேவையான் ஆனால் வெள்ள போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்க ஒரு குடும்பம் மேக்சிமம் எல்லாமே மிஷின் இருக்கு ஆனால் என்ன பட்டதோ தெரியல என்ன பிரச்சனையோ தெரியல அப்படியே பிஸ்னஸ் குறைஞ்சு போச்சு அந்த மாதிரி கம்பெனிலாம் ஒரு மாசம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும் அப்ப இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது ஒரு இடதோஷம் அது ஒரு பூமி தோஷம் பட்டுருக்கலாம் இடதோஷமா இருக்கலாம் அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம் தோப்பாக இருக்கலாம் தென்னந்தோப்புகளாக இருக்கலாம் காடாக இருக்கலாம் விவசாய நிலமாக இருக்கலாம் அதே போல சைத்தொழில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் எந்த ஃபேக்டரியாக இருந்தாலும் சரி தான் ஜிப்காட் நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் சின்ன சின்ன கம்பெனிகள் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் அப்போ ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா டவுனில் போயிட்டு தாங்கவே முடியாது அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்ப இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல அதெல்லாம் போகுதுன்னு அர்த்தம் அதோட மட்டுமல்ல இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள் ஏதாவது காசு கொடுத்து ஏமாந்துருக்கு இல்லையானால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போகலாம் ஃபஸ்ட்டு ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் நான் கொடுத்துருக்குறேன் உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம் தனித்தனியா பார்க்கலாம் பார்க்குறேன் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மகரத்தை பொறுத்தவரையிலும் இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப முக்கியமான ஒரு வருஷமா அமையப்போகுது நிச்சயமா கடந்த ஆண்டுகள் எல்லாம் இது நாள் வரையில ஏழரசனியில போயிடுச்சு நிறைய நிறைய துயரங்கள் நிறைய துன்பங்களை எல்லாம் இந்த மகர ராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டாங்க இன்னும் சொல்ல போனாக்கா மகராசி என்பர்கள் தன்னுடத்துல நிறைய நமக்கு தெரிஞ்ச நிறைய குடும்பங்கள் பெரிய பெரிய குடும்பங்கள்னா கூட சூழ்நிலைகள் மாறி போச்சு தலைகீழான சூழ்நிலைகள் மாறிப்போச்சு இன்னும் சொல்ல போனாக்கா கடுமையான ஒரு பண கஷ்டம் அல்லது ஒரு குடும்ப கஷ்டம் அதே சமயத்துல சொந்த வீடு இதெல்லாம் மிஸ் பண்ணவங்க இருக்காங்க தொழிலை விட்டுட்டவங்க இருக்காங்க இப்போ தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போறவங்க இருக்காங்க அல்லது அது கௌரவமான குடும்பமாக இருக்கும் அதை மிஸ் பண்ண முடியாமல் முன்னுக்கு வர முடியாமல் தவிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இப்படி மகர ராசி அன்பர்கள் கடந்த ஏழரை சனியினால நல்ல நல்ல உயர்ந்த ஜாதகம் வலுவான ஜாதகர்கள் கூட மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்க பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க ஆனால் இனி கஷ்டப்பட தேவையில்லை இனந்தருமை மகர ராசி என்பவர்களே எல்லா விதமான துன்பங்களில் இருந்தும் விடுதலை மகர ராசிக்கு கூடுதல் கஷ்டத்துக்கு என்ன நம்ம காரணம் அதிலும் குறிப்பாக லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துல இருந்து பலதரப்பட்ட புதிய பிரச்சனைகளை நல்ல அது ஒரு சிறப்பாக இருந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் வரையிலுமே கூட சிறப்பாக போயிருக்கும் அதன் பிறகுதான் மகர ராசிக்கு ஒரு பெரிய உதவு விழுந்திருக்கும் அடி உழுந்திருக்கும் ஏதேனும் ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிருக்கலாம் இல்லை பெரிய பணம் பிரச்சனைகளை போய் மாட்டிருக்கலாம் இல்லை ஒரு பெரிய ஏமாற்றத்தில் போய் மாட்டிருக்கலாம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம் அது என்ன சாமி நீங்கள் அவ்வளோ கரெக்டாக சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்டுக்கு பிறகு அப்படின்னு கரெக்டாக சொல்றீங்க தொழில் ரீதியாக இருக்கலாம் பிசினஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் ஜாப் ரிலேட்டடா இருக்கலாம் ஃபேமிலி இருக்கலாம் ஏன்னா அப்பதான் ராகுடைய பார்வை மகர ராசிக்கு கிடைச்சது அப்போ கரெக்டா பதினெட்டு மாசத்துக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல இருந்து ஒரு பக்கம் ஏழரை சனி மறுபக்கம் ராகு கேதுவால் வரக்கூடிய பிரச்சனைகள் இதனால மகர ராசி என்பர்கள் புதிய புதிய விஷயத்துல நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க கம்பேர் பண்ணியிருக்கவே மாட்டாங்க நினைச்சு பார்த்துருக்கவே மாட்டாங்க அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தடை அல்லது ஒரு பெரிய மாற்றம் இதெல்லாம் வாழ்க்கையில மகர ராசிக்கு ஏற்பட்டிருக்கும் அந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் இனி கஷ்டப்பட தேவையில்லை பயம் வேண்டாம் மகர ராசி அன்பர்கள் அப்போ மகர ராசி என்பர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க நீங்கள் என்ன மாதிரியான கஷ்டமான சூழ்நிலையில் இருந்துருப்பீங்க குறிப்பா பிஸ்னஸில் தொழில் அமைப்புகளில் ஏன்னா தொழில் தான் ஆதாரம் வருமானம் தான் ஆதாரம் வருமானம் இருந்தாதான் குடும்பம் அப்படி இருக்கும்போது இந்த வருமானமே பிரச்சனையா இருக்கு அதை குறைஞ்ச போயிருந்தாலும் ப்ராப்ளமாக இருக்கும் அதிகமாக இருந்தாலும் ப்ராப்ளமாக இருக்கும் அப்ப வருமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் என திறமை மகர ராசி அன்பர்களே இந்த தமிழ் புத்தாண்டு முதல் ரெகுலர் லைஃபுக்கு வரப்போறீங்க மீண்டும் இயல்பு நிலை பழைய சூழ்நிலைக்கு அற்புதமான முறையில ரெகுலர் நிம்மதியான வாழ்க்கைக்கு நம்முடைய மகர ராசி அன்பர்கள் வரப்போறாங்க ஆனா அது எப்படி சாமி சாத்தியமாகும் எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு எனக்கு இன்னும் ஃப்யூச்சரே தெரியலையே எனக்கு இந்த ஜாப் விட்டு வெளியில் போனால் அவர் விஷயம் அவர் வழியே இல்லையே உழைக்கிறதுக்கு வர சான்ஸ் இல்லையே வியாபாரம் சரியா இல்லையே இப்படின்னு உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம் நிறைய நிறைய கேள்விகள் உங்களிடத்துல இருக்கலாம் ஏமாற்றங்கள் இருக்கு மெயினா பணங்காசுகளை ஏமாந்தவர்கள் ஏராளமும் கொடுத்து ஏமாந்தவங்க உதவி செய்து ஏமாந்தவங்க சீட்டு கட்டி ஏமாந்தவங்க அதை ரெக்கமெண்ட் பண்ணி பொறுப்பெடுத்து ஏமாந்துடுங்க ஷேர் மார்க்கெட்டில் ஸ்டாக் மார்க்கெட்டில் வட்டிக்கு வாங்கிறது இல்லை வட்டிக்கு கொடுக்கறது அப்போ இது போன்ற நிலைகளில் பல ஏமாற்றங்கள் மெயினாக படங்காசுகள் அப்புறம் பதவிக்கு போனவங்க இருப்பாங்க அதில் இது சம்மந்தமாக ஜாப் போச்சு இது சம்மந்தமாக எனக்கு அந்த பதவி போயிடுச்சு அதே போல் தேவையில்லாத வீண் படி அவமானங்கள் சம்பந்தம் இல்லாத வீண்பழி அவமானங்கள் தலை குனிவுகள் எல்லாம் ஒரு சில மகர ராசி என்பர்களுக்கு நல்ல உயர்ந்த பதவியில் இருந்தாலுமே கூட அவர்களுக்கு அந்த ராகுவால் வந்த பிரச்சனை என்னன்னாக்கா அது வீட்டை விட்டு வெளியில் போக செஞ்சுருக்கோம் குடும்பத்தை விட்டு வெளியே போக செஞ்சிருக்கோம் இல்லைனா அந்த செய்யற தொழிலை விட்டு வெளியில் போக செஞ்சிருக்கோம் தலைமுறைவாக வாழ வச்சுருக்கோம் இது எல்லாமே மகர ராசி கடந்த காலங்களில் நடந்திருக்கும் அதே போல் திருமண ஏற்பாடாகி நின்று போயிருக்கலாம் நெருங்கி பேசி வந்து கடைசி நிமிஷத்தில் கேன்சல் ஆகலாம் இது எல்லாமே கடந்த காலங்களில் மகர ராசிக்கு ராகுவால் வந்த பிரச்சனை அப்போ பதிவின் தொடக்கத்திலேயே ஜென்ரல் ஓபனிங்னு நான் சொல்லியிருக்கிறேன் பொதுவாக இது வந்து தமிழ் புத்தாண்டு பலன் இந்த தமிழ் வருஷத்துல மூணு முக்கியமான பயிற்சிகள் மூணு மூணையும் உள்ளடக்கியது தான் மொத்தமான டோட்டலான ஒரு பலனாக இருக்கும்னு சொல்லியிருக்க அப்ப ஓவராலா சனி பயிற்சி குரு பயிற்சி கேது பயிற்சி மற்றும் ஏன பயிற்சிகளை எல்லாம் உள்ளடக்கி பார்க்கின்ற போது குரு சிறப்பான இடத்துல ஆறு இட்டாக உட்கார்றாரு குரு பகவான் உங்க வீட்டுக்கு இரண்டு பன்னெண்டு என்கிற பாவங்களை பார்க்க போறார் அவர் கடகத்துல வந்து உட்கார்ந்தாலும் அதிச்சாரம் பெறுகின்ற போது கூட உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சுடுவார் அப்ப தற்சமயம் அந்த குரு பகவான் ரெண்டு பன்னெண்டு அப்படிங்கிற பாவங்களை பார்க்கிறார் அதோடு மட்டுமல்ல உங்களுக்கு தொழில் ஸ்தானமாக விளங்கக்கூடிய பத்தாம் பாவத்தையும் பார்க்கிறார் அவ பத்து ரெண்டு பன்னெண்டுங்கிற பாவங்களை எல்லாம் யார் பார்க்கறாங்க குரு பார்க்கறாரு அப்போ இதெல்லாம் ஒரு சிறப்பான அமைப்பு கிரக அமைப்புகள் அப்போ நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி என்பர்களே நீங்க எந்த மாதிரியான கஷ்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம் உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்களாக இருக்கலாம் தொழில் ரீதியாக இருக்கலாம் எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் செய்வினை பில்லியசூன்யம் போன்ற மறைமுகமான கஷ்டங்களாக இருக்கலாம் எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் திருஷ்டிகளாக இருக்கலாம் அல்லது உடல்நிலை பிரச்சனைகளாக இருக்கலாம் கடன் சுமைகளாக இருக்கலாம் கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் கணவன் மனைவியிலேயே வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது தொழில் நிமித்தமாக தொழில் போட்டிகளாக இருக்கலாம் பதவி போட்டிகளாக இருக்கலாம் அப்போ மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் வம்பு வழக்குகள் ஏனைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகக்கூடிய அற்புதமான வருடம் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் மகர ராசிக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தருகிறது என்பதை சொல்லிக்கொண்டு நீங்க எங்கிருந்து பேசுறீங்க உங்களுக்கு என்ன வேண்டும் உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் இரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாய் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வரஹி